வணக்கம் நேர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோங்க.
இன்றைய கொப்பரை ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 87 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 78 ரூபாய் 80 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 81 ரூபாய் 79 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. புஞ்சை புளியம்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 5 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 100 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 102 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கோபிச்செட்டிப்பாளையம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 8542 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 82 ரூபாய் 11 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 86 ரூபாய் 7 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. பரமத்தி வேலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 450 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 69 ரூபாய் 29 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 86 ரூபாய் 59 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. புத்தூர் கர்நாடக மாநிலத்தில் 4000 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 40 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 90 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கர்நாடக மாநிலம் துருவக்கரையில் 22,000 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 144 ரூபாய் 50 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 145 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.